Welcome to parvathiammachi samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு அருமையான இனிப்பு pidi kozhukattai recipe. நம்ம கடைகளில் வாங்குகிற மாவுலேயே நல்லா சாஃப்டாகவே நம்ம செஞ்சிடலாம். ரொம்ப நேரம் ஆனாலும் நல்லா மிருதுத்தன்மை மாறாமல் இருக்கிறதுக்கு சின்ன சின்ன டிப்ஸோடு நான் சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இதுக்கு முதல்ல ஒரு பேனை அடுப்பில் வச்சுட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அரை கப்பு அளவு தேங்காய் துருவலை லேசாக வறுத்துக்கோங்க. வறுத்து செய்கிறப்ப உங்களுக்கு வந்து நம்ம kozhukattai வந்து நம்ம மறுநாள் வச்சு சாப்பிட்டாலும் கெட்டு போகாமல் இருக்கும். அதுக்காக தான் லேசாக வறுத்து செய்கிறது, வாசமாகவும் இருக்கும். நல்லா ஒரு 2 நிமிஷம் அந்த ஈரப்பதம் போகிற அளவுக்கு நல்லா வறுத்துருங்க. ஒரு பேனை அடுப்பில் வச்சுட்டு நம்ம எந்த டம்ளரில் நம்ம வந்து அரிசி மாவு அளக்கிறோமோ அதே டம்ளரில் 3/4 டம்ளர் வந்து நான் வெல்லம் எடுத்திருக்கேன். நான் டம்ளரில் அளந்திருக்கேன். அதுக்கு 2 டம்ளர் தண்ணி. இதுதான் வந்து உங்களுக்கு சீக்ரெட்டு. 2 டம்ளர் தண்ணி ஊற்றினா தான் வந்து நல்லா மாவு நல்லா வெந்து கொடுத்து அப்படியே பஞ்சு போலையே இருக்கும். 2 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. ஒரு டம்ளர் மாவுக்கு 2 டம்ளர் தண்ணி ஊற்றுங்க. நல்லா வெல்லம் கரையட்டும். வெல்லம் நல்லா கரைஞ்சி கொதித்து வந்த உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. ஒரு கடாயை காய வச்சுட்டு அதில் நம்ம கரைச்சி வச்சுருக்கிற வெல்லத்தை ஃபில்ட்ரு பண்ணி ஊற்றிக்கோங்க. நம்ம இந்த அளவு தண்ணி ஊற்றி செய்கிறப்ப தான் வந்து உங்களுக்கு நல்லா மாவு நல்லா வெந்து கொடுத்து உங்களுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். தண்ணியிலே வந்து 2 பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இனிப்பு நல்லா தூக்கலாக தூக்கி கொடுக்கும். அதுக்காக தான் நம்ம உப்பு சேர்க்கறது. இது நம்ம வறுத்து வச்சுருக்கோம் பார்த்திங்களா தேங்காய், அதையும் சேர்த்துக்கோங்க. நம்ம எடுத்து வச்சுருக்கோம் பார்த்திங்களா மாவு, 1 டம்ளர் மாவு. அதை தண்ணி கொதிக்கிறப்ப நல்லா கலந்து கொடுத்துருங்க. நல்லா அந்த வெள்ளைப்பாகுலேயே நல்லா வேகணும். இப்படி வேகிறப்ப நல்லா பஞ்சு கணக்காக இருக்கும் உங்களுக்கு kozhukattai. இது நல்லா வெந்துடட்டும். கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்து கொடுத்துருங்க. ஓரளவுக்கு நல்லா வெந்துருச்சு. இதில் அரை ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி சேர்த்துக்கோங்க. நல்லா வாசமாக இருக்கும். சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுங்க. இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. அந்த வாசனைக்காக தான், விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க, இல்லாட்டி வேண்டாட்டினா விட்டுடுங்க. நல்லா மாவு நல்லா சுருண்டு வரணும். அந்த பதம் இருக்கிற வரைக்கும் நல்லா கலந்து கொடுத்துருங்க. நல்லா மாவு வேகட்டும்.
நல்லா சுருண்டு வந்துருச்சு பார்த்தீங்களா? இந்த பதம் வர்றப்ப அப்படியே விட்டுருங்க, தட்டை போட்டு மூடி வச்சுருங்க. நல்லா ஆறட்டும். இதில் நீங்கள் விருப்பப்பட்டால் எள்ளு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நல்லா மாவு ஆறிடுச்சு. ஆறிட்டு நம்ம விருப்பப்பட்ட வடிவங்களை இந்த பார்த்திங்களா சின்னதோ பெருசாக பார்த்து நம்ம பிடி கொழுக்கட்டையை பிடிச்சிட வேண்டியதான். இது வந்து நம்ம ஒரு வயசு குழந்தைங்க இருக்குங்க பார்த்தீங்களா, பல் அப்போ தான் போட்டிருக்கோம். அந்த மாதிரி குழந்தைங்க கூட நம்ம தைரியமாக கொடுக்கலாம். நல்லா சாஃப்டாக இருக்கும் kozhukattai. இந்த மாதிரி பிடி கொழுக்கட்டைகளை பிடிச்சு எடுத்துருங்க. பிடிச்சு எடுத்துட்டு இட்லி பானையில் வாழை இலையோ இல்லை துணியோ போட்டு வேக வச்சு எடுத்துட வேண்டியது தான். இது வந்து ஏற்கனவே வந்து நல்லா வெந்து கொடுத்ததுனால உங்களுக்கு சீக்கிரமே வெந்துடும். ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் தான், அதுக்கு மேலெல்லாம் தேவைப்படாது. வெந்துடும், டக்குன்னு வெந்துடும். இது வயசானவங்கெல்லாம் கூட சாப்பிட முடியாமல் இருப்பாங்க. அப்படி இருக்கிறவங்களுக்கு கூட இது நல்லா சாஃப்டாக இருக்கிறப்ப நல்லா மென்று சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், நல்லா 7 நிமிஷம் ஆயிடுச்சு. பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. அருமையான pidi kozhukattai தயாராகிடுச்சு. கண்டிப்பாக இந்த டிப்ஸுகளோடு நீங்கள் செஞ்சு பாருங்கள். மறுநாள் வரைக்கும் வச்சு சாப்பிட்டாலும் ரொம்பவே நல்லாயிருக்கும். இதில் நீங்கள் விருப்பப்பட்ட எள்ளு கூட நீங்கள் வறுத்து சேர்த்துக்கலாம். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.